ஓ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதில் வந்து நம்ம வீரதீர சூரன் படம் மட்டும்தான் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தோட ஒன்று வேறு எந்த படமும் வரல அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீரதீர சூரனோட எம்புரான் அப்படின்ற ஒரு படம் ஒன்று கிளாஷ் ஆக போகுது அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அண்ட் அந்த படத்தை வந்து நம்ம கோகுலம் சினிமாஸ் தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பேச்சு வந்துருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கோகுலம் சினிமாஸோட இணைந்து நம்ம ரெட் ஜெயிண்ட்லேருந்து அதை இது அதாவது அதை வந்து ஸ்க்ரீனஸை வந்து நம்ம ரெட் ஜெயிண்ட் தான் வந்து வழங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை நம்ம ரெட் ஜெயிண்ட் தான் இந்த படத்தை வழங்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ன ஆகும்னா, நம்ம இது வீரதீர சூரனுக்கு வந்து கா ஏதாவது ஸ்க்ரீன்ஸ் குறைஞ்சிரும், அப்போ எம்புரானுக்கு தான் அதிகமாகிடும். ஸோ ஆக்சுவலாகவே வந்து வீரதீர சூரன் அந்த டீம் என்ன பிளான் போட்டாங்கன்னா, இருபத்தேழாந்தேதி வேறு எந்த படமும் ரிலீஸ் ஆகலை, அண்ட் இந்த படத்தோடைய ப்ரொடியூசர், அதாவது எம்புரான் படத்தோடைய ப்ரொடியூசரும் வேறு ஆள், அதனால் நம்மளுக்கு தான் அதிக ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு பிளானில் தான் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. பட் இப்போ இப்படி ஆனதால அவங்க கொஞ்சம் குழப்பத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.